இந்த உலகத்திலே மனிதனுடைய வாழ்க்கைக்கு மூன்று முக்கியமான துறைகளை சொல்வார்கள். Socio political and economic. சமூக ரீதியிலே இந்த மனிதன் முன்னேற வேண்டும், அரசியல் ரீதியிலே முன்னேற வேண்டும், பொருளாதார ரீதியிலே முன்னேற வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று குறை இருந்தாலும் கூட அதிலே அந்த வாழ்வை வாழ்வு என்பது முழுமை பெறாது. இந்த எக்கனாமிக்கல் பார்ட் மனித படைப்பினங்களிலேயே, இறைவனுடைய படைப்பினங்களிலேயே இந்த எக்கனாமிக்கை ரொம்ப திட்டமிட்டு கச்சிதமாக செயல்படுத்துவன் மனிதன் மட்டும்தான். அவனுக்கு தான் கரன்சி தேவைப்படுது, அவனுக்கு தான் பொன்னும் பொருளும் தேவைப்படுகிறது, அவனுக்கு தான் சொத்துக்கள் தேவைப்படுகிறது. வேறு எந்த படைப்பினங்களும் தான் தேவையில்லை. நாளைக்கென்று சேர்த்து வைக்க வேண்டியிருக்கிறது, தனக்கு பின்னாலும் தான் இறந்த பிறகு விட்டுவிட்டு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆக இந்த உலக வாழ்க்கை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு இறுதி மனிதன் ஈராக இந்த மண், பெண், பொன் இவற்றையெல்லாம் விட்டு மனிதன் தவிர்த்திருக்க முடியாது. பொதுவாக பயான்களிலே, உரைகளிலே அதிகமான ஜக்காத்தை குறித்து, சதக்காவை குறித்தெல்லாம் பேசுவாங்க. இறை வழியிலே செலவு செய்வதை பற்றி அதிகமாக கண்டிப்பாக பேசணும். ஆனால் நான் பேச மறந்த விஷயம், பொருளை எப்படி சம்பாதிப்பது, இதற்கும் இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. நாளை மறுமையிலே ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் உன்னுடைய பாதம் ஓர் அடி கூட நகர முடியாது என்று நபிகள் பெருமானார் சொன்னார். அவன் தன் வாழ்நாளை எப்படி கழித்தான், தன் இளமை பருவத்தை எப்படி கழித்தான், எப்படி சம்பாதித்தான், எப்படி செலவழித்தான், அவன் கல்வி கற்றிருந்தால் இந்த கல்வியின் அடிப்படையிலே எப்படி செயல்பட்டான். இந்த ஐந்து விஷயங்களுக்கு பதில் சொல்லாத வரை அவன் என்ன செய்ய முடியாது, மறுமையிலே அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே ஒரு அடி கூட நகர முடியாது. ரெண்டு விஷயம் பொருள் சம்பந்தப்பட்டது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த உலகம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் பொருளாதாரம் தேவை. அதனால தான் ஒரு அறிஞர், சகோதர சமுதாயத்தில் ஒரு அறிஞர் சொன்னார், எனக்கு ஏன் இஸ்லாத்தை பிடிக்கிறது தெரியுமா? மற்ற மதங்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாத வாழ்க்கையை பற்றி பேசுகின்றன, கதிமோட்சத்தை பற்றி பேசுகின்றன. இஸ்லாம் ஒன்றுதான் உலகத்தை பற்றியும் பேசுகிறது. இறைவனை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் உலகத்தை முற்றிலும் துறந்து விட வேண்டும் என்று மற்ற மதங்கள் பேசுகின்றன. இஸ்லாம் மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையினூடாகவே நீ இறை திருப்தியை பெற முடியும் என்று சொல்கிறது. உலகத்தை நீ அனுபவித்துக் கொண்டே இறைவனுடைய திருப்தியும் உன்னால் பெற முடியும் சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான் என்று தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறார். இஸ்லாத்தை பற்றி புத்தகம்லாம் கூட எழுதியிருக்கார். ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த பொருளாதார சூழல், the economic policy of Islam இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியிலே தவறாக புரியப்பட்டிருக்கிறது.
பற்றற்று வாழ்வதுதான் மிகச் சிறந்தது என்பதாக தொடர்ந்து போதிக்கப்பட்டு இருக்கணும். பற்றற்று இருக்கணும். வறுமையில் உழல்வது மிகச் சிறந்தது என்பதாக மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. இறை வழியிலே செலவழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் சம்பாதிக்கணும் இல்லையா? எப்போ ஜக்காத்து கடமையாகும்? கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு தங்கம். இன்றைக்கி ஒரு கிராம் பத்தாயிரத்துக்கு மேலே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? எட்டரை லட்ச ரூபா வருமான பொருள் இருந்தால் தான் மேலே ஜக்காத்து கடமை. அப்போ அந்த அளவுக்கு சம்பாதிக்கணுமா இல்லையா? இறை வழியிலே நேர்மையான வழியிலே பொருளை ஈட்டுவது ஒரு வணக்கம் என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. இறைவன் சொல்கிறான், இந்த பொருள்களும் பிள்ளைகளும் உலக வாழ்க்கையின் அலங்காரம் என்று சொல்கிறான். வல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைரன் இந்த ரப்பிக சவாபன் ஹைருன் அமலா. உண்மையில் நிலைத்திருக்கக்கூடிய நற்செயல்கள் தான் இந்த பலனை பொறுத்தும் இறைவிடத்திலே சிறந்தவையாகும். மேலும் அவற்றின் மீதுதான் நல்ல எதிர்பார்ப்புகள் கொள்ளப்படுகிறது. அல்லாஹ் சொல்றான். ஜுயின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாயி வல் பனீன வல் கனாத்தில் முகந்தரத்தி மின தஹபி வல் ஃபித்ததி வல் கைலில் முசவ்வமதி வல் அன்னாம் வல் ஹர்ஜி தாலிக் மதாஉல் ஹயாத்தி துன்யா வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப். பெண்கள், பிள்ளைகள், தங்கம் மற்றும் வெள்ளியிலான பெருங்குவியல்கள், உயர் ரக குதிரைகள், கால்நடைகள் மற்றும் வேளாண்மை நிலங்கள் ஆகியவற்றின் மீது மோகம் கொள்வது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் இவ்வுலகின் சில நாள் வாழ்க்கைக்குரிய சாதனங்களே ஆகும். சின்னமாக அழகிய உறைவிடம் அல்லாவிடமே இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லிக்காடு. ஏதோ நான் பேசுகிற பார்த்தா சரி இனிமேல் தொழுகை நோம்பெல்லாம் விட்டுட்டு இபாதத்தெல்லாம் விட்டுட்டு துனியாவிலே மூழ்கிடலாம் போலது அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கையாளனுக்கு ஒரு வசத்துடைய வாழ்க்கையை பரிந்துரைத்திருக்கிறான், ஒரு நடுநிலை வாழ்க்கையை பரிந்துரைக்கிறான். நபிகள் பெருமானார் சொன்னாங்க, அதாவது யார் இந்த உலகத்திற்காக மறுமை இழந்து விடுகிறானோ, யார் இந்த உலக வாழ்க்கைக்காக மறுமை இழந்து விடுகிறானோ அவன் துர்ப்பாக்கியசாலி. யார் மறுமைக்காக இந்த உலகத்தை இழந்து விடுகிறானோ அவன் நற்பாக்கியசாலி, நற்பெயர் பெற்றவன். ஆனால் அதே சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் இறை நம்பிக்கையோட பண்புகளை பற்றி சொல்றது இப்படி அவங்க துவா செய்வாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, இறைவா எங்களுக்கு உலகத்தில் நன்மைகளை வழங்குவாயா, ஹசனாவை வழங்குவாயா, வஃபில் ஆகிரத்தி ஹசனா, மறுமையிலும் எங்களுக்கு நற்பெயர்களை வழங்குவாயா, வகீனா அதாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயா.
நபிகள் பெருமானார் சொன்னாங்க, நாளை மறுமையிலே நபிமார்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு சிலரோட அந்தஸ்து இருக்குமா? நபிமார்களே பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அந்தஸ்து எங்கன்னா மறுமை ஜன் ஜன்னத்தில், சொர்க்கத்தில். அவள் யார் என்றால் இந்த உலகத்திலே நேர்மையாக வியாபாரம் செய்தவர்கள். அவங்க வியாபாரம் தான் செஞ்சாங்க, நேர்மையாக செஞ்சாங்க, வாய்மையாக செஞ்சாங்க, அளவை நிர்வையிலே மோசடி செய்யாமல், பிறர் ஏமாற்றாமல், பொய் சொல்லாமல் செய்த அந்த வியாபாரம் இருக்கிறது அல்லவா, நாளை நபிமார்களே பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு சுவனத்திலுக்கான அந்தஸ்துகள் இருக்கும் என்று சொல்லக்கூடிய நபிமொழிகளை நம்மால் பார்க்க முடியும். கண்ணியத்துக்குள்ள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் அதுக்கான முக்கியத்துவம்? நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் பொருளை நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம உழைக்கிறோம். அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுத்துருக்கானோ, எந்த அளவுக்கு சக்தியை கொடுத்துருக்கிறானோ, அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு அறிவை கொடுத்துருக்கிறானோ அந்த அளவுக்கு நம்ம உழைக்கிறோம். அல்லாஹ் நல்லா என்ன செய்யறான், நமக்கு இந்த உலகத்தை பொருளை கொடுக்கிறான். இங்குதான் சோதனை ஆரம்பமாகிறது. இங்கே தான் சோதனை. அந்த பொருளை அவன் எப்படி சம்பாதிக்கிறான்? உலகத்தில் நீங்கள் எப்படியாலும் பொருளை ஈட்டலாம் இல்லையா? பார்த்துட்டு இருக்கோம் இன்னைக்கு உலகத்தில் எப்படி பொருள் ஈட்டப்படுகிறது போய் பார்க்கிறோம். ஆனால் நீ நேர்மையான வழியிலே பொருள் ஈட்டியா, இறைவன் அனுமதித்த ஹலாலான வழியிலே நீ பொருளை சேகரித்தாய் சேகரித்தாயா என்று அல்லாஹ் ஒரு இங்க சோதனை வைக்கிறான். அதாவது என்னன்னா, நம்ம நினச்சிருக்கோம் ஒரு ஆட்டையோ மாட்டையோ பெரிய மேய்ச்சல் நிலத்தில் மேய விடுவாங்க. அந்த ஆடு அல்லது மாடு நினச்சிட்டு இருக்கோம் நமக்கு முழுமையான சுதந்திரம் இருக்குன்னு. ஆனால் அந்த மாட்டோடைய கயிற்றுல கழுத்துலையோ இல்லை காலையோ ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கும். அந்த கயிறு எந்த அளவுக்கு விடுதோ அந்த அளவுக்கு போகும் இல்லையா? அந்த கயிறை விட்டுட்டு போயிடுச்சுன்னா அது வேற அடுத்தவன் தொடர்ந்து ஆசைப்படுத்திடும். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்கான். நம்முடைய காலிலும் கயிறு கட்டப்பட்டிருக்கிறது. ஹலால் ஹராம் என்ற வரம்புகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஹலால் ஹராமை பேணி நீங்கள் பொருளீட்டினீர்கள் என்றால் அது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வணக்கமாக எழுதப்படும். இல்லைன்னா முற்றிலும் அது வீணாக எழுதப்படும், வீணாகிவிடும். கணியத்துக்குரியவருடைய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துவா செஞ்சிருக்கிறாங்க, இறைவா வறுமையிலிருந்து என்னை, வறுமையிலிருந்தும் இறை நிராகரிப்பிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயா. ஏன் வறுமை?